இந்தியா தன் வளர்ச்சியை தினந்தோறும் பதிவு செய்தபடிதான் இருக்கிறது. தினந்தோறும் ஏதாவது ஒரு வளர்ச்சி பற்றிய தகவல் இந்தியாவிலிருந்து வெளிவந்த வண்ணம் தான் இருக்கிறது. தற்போது சீனாவை பின்னுக்கு தள்ளி ஆசியாவிலேயே அதிக பில்லியனர்கள் ஒரே நகரத்தில் வாழும் மும்பை நகரத்தை கொண்ட நாடாக இந்தியா இன்று மாறியிருக்கிறது. உலகமே அதை கவனிக்கிறது. சீனாவின் பீஜிங் நகரம்தான் முதன்மையாக இருந்தது எனில் காலமும் காட்சியும் இன்று மாறியிருக்கிறது. பீஜிங்கின் 16,000 சதுர கிலோமீட்டர் கொண்ட ஒரு பெரிய நகரத்தில் வசிப்பவர்களை விட அதிகமான பில்லியனர்கள் வெறும் 603 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட நமது பாரதத்தின் மும்பை நகரத்தில் வசிப்பதாக சொல்கிறது. நாளுக்கு நாள் பில்லியனர்களின் எண்ணிக்கை இந்தியாவில் அதிகரித்து கொண்டே போவதாகவும் வேர்ல்டு ரிச் லிஸ்ட் 2024 பட்டியலின்படி கூறுகிறது. இதில் அந்த பட்டியலின் கணக்குப்படி இந்தியாவில் ஒரு வருடத்தில் 26 பில்லியனர்கள் புதிதாக பட்டியலில் இருக்கிறார்கள் என்றும், அதாவது ஒரு ஆண்டிற்குள் புதிதாக 26 பில்லியனர்கள் இந்தியாவில் உருவாகி இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். பீஜிங்கிலோ இது 18 பில்லியனர்கள் புதிதாக உருவாக்கி இருப்பதாக சொல்கிறார்கள். இதோடு ஆசியாவிலேயே அதிக பில்லியனர்ஸ் இருக்கும் நகரமாக மும்பை நகரம் மாறியிருக்கிறது. 119 பில்லியனர்களுடன் 7 வருடத்திற்கு பிறகு அமெரிக்காவின் நியூயார்க் நகரம்தான் முதல் இடத்தில் இருக்கிறது. அதற்கு அப்புறம் 97 பில்லியனர்களுடன் லண்டன் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. மூன்றாவது இடத்திலோ நமது மும்பை நகரம் 92 பில்லியனர்களுடன் மூன்றாவது இடத்தை பிடித்து கொண்டிருக்கிறது. பீஜிங்கோ 91 பில்லியனர்களுடன் நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. இந்தியாவில் மொத்தம் 271 பில்லியனர்கள் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதே சமயம் சீனாவிலோ 814 பில்லியனர்கள் உள்ளதாகவும் ஹருண் குளோபல் ரிசர்ச் லிஸ்டில் சொல்கிறது. ஒரு நாடு வளர்ச்சி பாதையில் செல்லும் போது மட்டுமே இது சாத்தியம். பில்லியனர்கள் என்ற செல்வந்தர்கள் உருவாக வேண்டுமென்றால் நாட்டில் வளர்ச்சி இருக்க வேண்டும். வளர்ச்சியான அல்லது தகுந்த சூழல் நிலவ வேண்டும். இல்லையில் நாட்டில் எந்த முன்னேற்றமும் இருக்காது, செல்வந்தர்கள் உருவாகவும் வாய்ப்பு இருக்காது. முன்பெல்லாம் முயற்சியும் திறனும் உள்ளவர்கள் நைசாக வெளிநாட்டில் சென்று செட்டிலாகி விடுவார்கள். இங்கு முயற்சியுடனும் திறனுடனும் செயல்படுபவர்களுக்கு தகுந்த வாய்ப்புகளோ சூழலோ அமையாத ஒரு நிலை இருந்தது. ஆனால் இன்று அந்த நிலை மாறி வாய்ப்புகளை மக்கள் அதிகம் பயன்படுத்துவதன் மூலம் நாட்டில் வளர்ச்சி, அவர்களும் வளர்வதுடன் நாட்டின் வளர்ச்சியும் அதிக அளவில் இருப்பதாக சொல்கிறார்கள். இது நாம் சொல்வதல்ல, உலகளாவிய பத்திரிகைகள் சொல்கின்றன. இன்று இளைஞர்களிடம் பெரிய எழுச்சியும் முனைப்பும் முயற்சியும் இருப்பதாக, இந்திய இளைஞர்களுக்கு அதிக மதிப்பும் உலகளவில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்போது நம்முடைய நாடும் வளர்ச்சியின் பாதையில் தான் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு தான் இந்த பில்லியனர்களின் எண்ணிக்கை உயர்வு என்று சொல்கிறார்கள். கடந்த ஆண்டு மும்பையில் உள்ள பில்லியனர்களின் சொத்து மதிப்பு 47% அதிகரித்து 445 பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. ஆனால் சீனாவின் பீஜிங்கில் உள்ள பில்லியனர்களின் நிலைமையோ 28% குறைந்து 265 பில்லியன் டாலராக குறைந்திருப்பதாக கணக்குகள் காட்டுகின்றன. இந்தியாவை பொறுத்தவரையில் எனர்ஜி துறையிலும் மருந்து உற்பத்தி துறையிலும் தான் அதிக வளர்ச்சி கண்டிருப்பதாகவும் சொல்கிறார்கள். இந்தியாவின் இன்றைய பில்லியனர்களில் உருவாக்கியதில் இந்த இரு துறைகளும் தான் பெரும் பங்களிப்பை தந்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். சதவீத கணக்குப்படி நாம் கணக்கிட்டோமானால் மும்பையில் ரியல் எஸ்டேட் அதிபரான மங்கள் பிரபாத் லோதா தான் மும்பையில் அதிக பொருளீட்டி இருக்கிறார். சுமார் 116% பொருளீட்டி முதல் இடத்தில் அவர் நிற்கிறார். தற்போதைய உலகளாவிய பில்லியனர்களில் முகேஷ் அம்பானி 10வது இடத்திலும் கௌதம் அதானி 15வது இடத்திலும் இருக்கிறார். இந்தியா படு வேகமாக பொருளாதார வளர்ச்சியில் செல்கிறது என்பதற்கான ஒரு அளவுகோலாகத்தான் இதை எல்லோரும் பார்க்கிறார்கள். இந்தியாவின் வளர்ச்சியை தெளிவுபடுத்துவதுதான் இந்த பில்லியனர்களின் எண்ணிக்கையின் அதிகரிப்பு என்று எல்லோரும் சொல்கிறார்கள். புதுசு புதுசாக உருவாகும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களும் மேக் இன் இந்தியா போன்ற திட்டங்களின் கீழ் புதிய தொழில் முனைபவர்களும் அதிக அக்கறையுடனும் தொழில் திறனுடனும் செயல்படுவதால் அதிக லாப நோக்குடன் அவர்களால் செயல்பட முடிகிறது என்பதும் இங்கு முக்கிய காரணமாக சொல்கிறார்கள். அதற்கான உள்நாட்டு விற்பனைகளுக்கான சந்தைகளானாலும் சரி, வெளிநாட்டு ஏற்றுமதிகளுக்கான வாசல்களானாலும் சரி, அதன் சட்டத்திட்டங்களையும் எளிமையாக்கி மத்திய அரசு திறந்து வைத்திருக்கிறது. அதை சரியாக பயன்படுத்தும் தொழில் முனைவரிலிருந்து பெரிய வியாபார முதலைகள் வரை வளர்ச்சி காண்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனம். புது புது தொழில் முனைபவர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் ஒரு களமாகவே make in India, start up போன்ற மத்திய அரசின் திட்டங்களை காண்கிறார்கள். அதை பயன்படுத்தி வெற்றியும் காண்கிறார்கள். தங்கள் சொத்து மதிப்பை கூட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதே உண்மை. நம்மை விட 4-5 மடங்கு அதிக GDP கொண்டது சீனா. ஆதலால் அங்கு கோடீஸ்வரர்கள், அதாவது பில்லியனர்களும் நம்மை விட 3-4 மடங்கு அதிகமாகத்தான் இருக்கிறது. அப்படி இருந்தாலும் நம்மாலும் அதி வேகமாக பில்லியனர் எண்ணிக்கையிலும் சரி, தனிநபர் வளர்ச்சியானாலும் சரி, வறுமை ஒழிப்பானாலும் சரி, மற்ற அனைத்து துறைகளிலும் ஒரு சீரான சம அளவிலான அதி வேகமான வளர்ச்சியை காண முடியும் என்ற நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் நமக்கு இருக்கிறது. சீனாவை பின்னுக்கு தள்ளி அதி விரைவிலேயே முன்னுக்கு செல்ல முடியும் என்ற எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் இந்தியாவிற்கு இருக்கிறது. அதே சமயம் இந்தியாவில் குற்றவியல் வழக்குகளும் குறைவதாக இன்னொரு சர்வே சொல்கிறது. இந்தியாவின் பாதுகாப்பான நகரமாக அது கொல்கட்டாவை சொல்கிறது. தொடர்ந்து மூன்றாவது ஆண்டும் இந்தியாவின் பாதுகாப்பான நகரமாக கொல்கட்டா தொடர்கிறது. முதலிடத்தில் இருக்கிறது. 1 லட்சம் பேருக்கு எவ்வளவு குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்ற விகிதாசாரத்தில் நாடு முழுவதும் கணக்கிட்ட வகையில் மிக குறைந்த வகையிலான புலனாய்வு குற்றங்கள் பதிவு செய்யப்பட்ட நகரம் கொல்கட்டா என்று NCRB என்ற நேஷனல் கிரைம் ரெக்கார்டு பியூரோவின் கணக்குகள் சொல்கின்றன. 2021 1 லட்சம் பேருக்கு 103.4 புலனாய்வு குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றால் இந்த ஆண்டு 86.5 குற்றங்கள் என குறைந்துள்ளது. இந்த NCRB அறிக்கை இந்தியாவில் குற்றங்கள் 2022 36 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் மற்றும் மத்திய ஏஜென்சிகளிடமிருந்து சேகரிக்கப்பட்ட கணக்குகளின்படி நிர்ணயம் செய்யப்பட்டு வெளியிடப்படுகிறது. ஆக மொத்த கணக்குகளின் தரவுகள் எடுக்கப்பட்டு தான் இது நிர்ணயித்து வெளியிடப்படுகிறது. அந்த வகையில் இப்போது கல்கட்டா இந்தியாவிலேயே பாதுகாப்பான நகரமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பான நகரமாக இந்தியாவில் முதலிடத்தில் இருப்பது நமது கொல்கட்டா தான். சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தான். யார் என்ன சொன்னாலும் இந்தியா தன் முன்னோக்கிய வளர்ச்சியில் எந்த குறைவும் இல்லாமல் முன்னோக்கித்தான் வளர்ந்து கொண்டிருக்கிறது. எங்களை ஊக்கப்படுத்தும் விதமாக லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அமர்த்துங்கள். நன்றி.